இது Redmi Pad Pro twelve point one inch டிஸ்பிளேயோட Redmi launch பண்ணியிருக்கிற budget tablet. கூடிய சீக்கிரம் இது குளோபலாக இந்தியா, லாட்டின் அமெரிக்கா அந்த மாதிரி பல மார்க்கெட்ஸில் லான்ச் ஆக போகுதுங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த டேப்லெட்டில் அப்படி என்ன redmi பண்ணியிருக்காங்க? வெல், சில விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க, ஆஸ் யூஷுவல் சில விஷயங்கள் சொதப்பவும் செஞ்சுருக்காங்க. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. Video பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். வீடியோக்கு போவோம். ஸோ முதல்ல unboxing லேருந்து ஆரம்பிக்கலாம். நான் வாங்கினது base version six one twenty eight, but குளோபலாக லான்ச் ஆகையில் பேஸே எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறேன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா முதல்ல டேப்லெட் இருக்குது, Redmi Pad Pro. First impressions ரொம்பவே பெருசாக இருக்குது பிக்கப் பண்ணையில். நான் வாங்கியிருக்கிறது smoke green colour, Redmi blue grey, இன்னும் ரெண்டு கலர்ஸில் அதை ஆஃபர் பண்ணுறாங்க. அது போக ஒரு ஹாரி பாட்டர் ஸ்பெஷல் எடிஷனும் இருக்குது. அது ரொம்பவே நல்லா பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. முதல் தடவையாக ஒரு டேப்லெட் ஸ்பெஷல் எடிஷன் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக பட்டுச்சு. எனிவேஸ், இந்த பேட் ப்ரோக்கு திருப்பி வருவோம். இப்போதைக்கு பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு quick start guide, SIM tool, U S B cable, type A to type C, அப்புறம் ஃபைனலாக முப்பத்தி மூணு வாட் சார்ஜர். இப்போ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே redmi இங்கே சில விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாக இருப்போம். அந்த ப்ரோஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த டேப்லெட்டில் ரெண்டு ரொம்ப ரேரான தாறுமாறு ஃபீச்சர்ஸ் இருக்குது. Micro S D card slot, headphone jack. Yes, இதெல்லாம் இப்போது மேஜர் ஹைலைட்டபிள் ஃபீச்சர்ஸ். எங்கே போயிட்டுருக்குதுன்னு எனக்கு புரியல. You know, சில வருஷம் முன்னாடி மைக்ரோ எஸ்டி ஹெட்ஃபோன் ஜாக் இல்லைன்னா டிவைஸே வாங்க மாட்டோம் அப்படிங்கிற பாயிண்டில் இருந்தோம். இப்போது ஒரு பட்ஜெட் டிவைஸில் கூட இது இருக்கிறது ஒரு பெரிய விஷயங்கிற மாதிரி இது இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரி போகிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ட்ரெண்டை பற்றி? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அஃப்கோர்ஸ் இங்கே டிஸ்பிளே தான் மேஜர் ஹைலைட். இது ஒரு twelve point one inch I P S L C D panel, resolution ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது பை ஆயிரத்தி அறநூறு பிக்சல்ஸ், காமனாக டூ பாயிண்ட் ஃபைவ் கேன்னு சொல்லுவோம். ரெஃப்ரெஷ் ரேட் நூற்றி இருபது ஹெர்ட்ஸ். கார்னிங்கோட கொரில்லா கிளாஸ் த்ரீ யூஸ் பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. அவங்க அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறது சிக்ஸ் ஹண்ட்ரட் நிட்ஸ் பிரைட்னஸ். எங்கள் டெஸ்டிங்கில் சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் போச்சு. யூஸ்வலாக பிராண்ட் அட்வர்டைஸ் பண்ணுறதோட நம்மளுக்கு கம்மியாக டெஸ்ட் பண்ணி தான் பழக்கம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த டிவைஸ் ஹைப்பர் ஓஎஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹைப்பர் ஓஎஸில் xiaomiயோட ஒரு டார்கெட் அவங்க ஈகோ சிஸ்டமை இன்னும் கொஹைசிவாக எடுத்துகிட்டு வரணுங்கிறது. அதாவது ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியணும் அவங்க டிவைசஸ்க்குள்ளே. ஸோ நீங்கள் ஒரு xiaomi, Redmi, Poco phone use பண்ணிங்கன்னா அதோட ஸ்க்ரீனை இந்த டேப்லெட்டில் மிரர் பண்ணி ஒரு விண்டோலேருந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நீங்கள் xiaomi ஈகோ சிஸ்டமில் இல்லைனா கூட இதை பண்ணலாம். செட்டிங்ஸ், மோர் கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ், அங்கே போயிட்டு வயர்லெஸ் டிஸ்பிளே ஆன் பண்ணிங்கன்னா இப்போ எந்த லேப்டாப் யூஸ் பண்ணிங்கனாலும் விண்டோஸ் கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு Redmi Pad Pro choose பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு உங்கள் லேப்டாப்புக்கு போர்ட்டபுளாக ஒரு செகண்டரி மானிட்டர் கிடைக்குது.
ஸோ எஸ், மேலே கீழே சின்ன பிளாக் பார்ஸ் இருக்குது. ஏன்னா சிக்ஸ்டீன் பை நைன் ஃபுல் ஹெச்டியில் தான் இது ரன் ஆகுது. பட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லேட்டன்சி ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. ஸோ எஸ், இங்கே டிஸ்பிளே ஒரு மேஜர் பாசிட்டிவ். அதுக்கு மேலே நாலு ஸ்பீக்கர்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்டெரியோ அவுட்புட்டோட நல்லா லவுடாக இருந்துச்சு. டால்பி அட்மோஸ் சப்போர்ட் இருக்குது, டால்பி விஷன் கூட இருக்குது, சொல்ல மறந்துட்டேன். இது கூட மைக்ரோ எஸ்டி சேர்த்திங்கன்னா மீடியா கன்சப்ஷனுக்கு இது சாலிடான ஒரு டேப்லெட். பேட்டரியும் சூப்பராக இருக்குது. ஏன்னா பத்தாயிரம் மில்லியாம்ப் ஹவர் கொடுத்துருக்காங்க. Redmi ஸ்டாண்ட் பை டைம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கிளைம் பண்ணுறாங்க. கைஸ், ஸ்டாண்ட் பை டைமுங்கிறது யூஸ்வலாக ஃபோன்ஸில் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஃபோன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்ம கையில் வச்சுருப்போம், நைட் அந்த மாதிரி டயத்தில் சார்ஜ் போட போகிறோம், முடிஞ்சிருச்சு. பட் டேப்லெட்ஸ்னு வரையில் யூஸ் கேஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் என் டேப்லெட்டை இப்போ கவுச்சில் உட்காந்துருக்கையிலையோ இல்லை பெட்டில் இருக்கையிலையோ யூஸ் பண்ணுவேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் அப்படியே விட்டு போயிடுவேன். அடுத்து எப்போ தேவைங்கிற திருப்பி பிக்கப் பண்ண போகிறேன். மோஸ்ட்டாக உங்கள் யூஸ் கேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ டேப்லெட்ஸில் அந்த ஸ்டாண்ட் பை ட்ரெயின் நம்ம யூஸ் பண்ண ஒரு தடவைக்கும் அடுத்த தடவைக்கும் நடுவில் எவ்வளோ டிப் ஆகுதுங்கிறது ரொம்பவே முக்கியம். இன்ஃபேக்ட் இந்த ஸ்டாண்ட் பை ட்ரெயின் அட்வான்டேஜ்னால தான் பல வருஷம் ஆப்பிள் ஐபேடை புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஆண்ட்ராய்ட்லையும் இன்ஃபேக்ட் பட்ஜெட் ஆண்ட்ராய்டு டிவைசஸில் கூட ரொம்ப நல்ல ஸ்டாண்ட் பை ட்ரெயின் இருக்குது. ஸோ அது இங்கே ஒரு பாசிட்டிவ். இன்னொரு பாசிட்டிவ், பில்ட் ஃபுல் மெட்டல், ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. ஏழரை மில்லிமீட்டர் தான், வெயிட் ஐநூற்றி எழுபத்தோரு கிராம். இப்போ காம்படிஷன் பார்த்தீங்கன்னா Galaxy Tab S seven F E எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுநூறு கிராமுக்கு மேலே அதோட வெயிட். ஸோ இதெல்லாம் தான் redmi pad Proவோட ப்ரோஸ், பாசிட்டிவ்ஸ். இப்போ நம்ம கான்ஸ், நெகட்டிவ்ஸ்க்கு வருவோம். ஸோ இந்த அளவுக்கு அக்ரெசிவான ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணுங்கிறதுக்காக நிறைய கார்னர்ஸ் கட் பண்ணியிருக்காங்க, நிறைய காம்ப்ரமைசஸ் இருக்குது இதில். உதாரணத்துக்கு டிஸ்பிளே எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஆனால் வியூயிங் ஆங்கிள்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது. இல்லை பில்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஆனால் எக்ஸ்ட்ராவாக நம்ம வாங்குகிற அந்த ஸ்டைலஸ்க்கு சார்ஜிங்க்கு மேக்னெட்டிக் கனெக்டர் கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் கேஸை வாங்கையில் கேஸ் கூட இந்த மாதிரி ஃப்ளாப் கொடுக்குறாங்க, அங்கே தான் நம்ம ஸ்டைலஸை ஸ்டோர் பண்ண வேண்டியிருக்கும். ப்ளஸ் ஸ்டைலஸ் தனியாக சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். இன்னொரு சைடில் போகோ பின்ஸ் கிடையாது. ஸோ அந்த கீபோர்ட் கேஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ப்ளூடூத்தில் தான் கனெக்ட் ஆகுது. மீனிங் இந்த ஆக்சசரியும் நம்ம தனியாக சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கிடையாது. பத்தாயிரம் மில்லியாம்ப் ஹவர் பேட்டரிங்கிறது சூப்பர், பேட்டரி லைஃப் நல்லா தான் இருக்குது. பட் சார்ஜர் முப்பத்தி மூணு வாட்ஸுங்கிறதுனால சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இன்ஃபேக்ட் முதல் முப்பது பர்சன்டே எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. இதை நான் பெரிய நெகட்டிவ்னு சொல்ல, இப்போல்லாம் பாக்ஸில் சார்ஜர் இருக்கிறதே பெரிய பாசிட்டிவ் ஆகிடுச்சு. பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, காம்ப்ரமைசஸ் இருக்குது. அதில் இருக்கிறதுலே பெரிய காம்ப்ரமைஸ் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற chip Snapdragon seven S Gen two. இங்கே எஸ்னா என்னென்னு ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். குவால்காமை பொறுத்த வரைக்கும் எஸ்ஸுங்கிறது light. So seven gen two lite. Guys, xiaomiன்னு வரையில், எஸ்பெஷலி Redmiன்னு வரையில் நம்ம யூஸ்வலாக ஒரு டிவைஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த செக்மெண்ட்டில் மற்ற டிவைசஸோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இங்கே seven S gen two day to day யூஸ்க்கு ஓகே. ஐ மீன் அப்பப்போ ஒரு ஸ்டட்டர், ஃப்ரேம் ட்ராப் ரெகுலர் யூஸில் கூட இருக்க தான் செய்யுது. பட் பேசிக்காக ப்ரௌசிங், வீடியோஸ் பார்க்குறது இதுதான் உங்களோட மெயின் யூஸ் கேஸ் சினாரியோவாக இருந்துச்சுன்னா ஓகே, பிரச்சனை இருக்கக்கூடாது. இப்போ கம்பேரிட்டிவாக அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சுவலாக அவங்க சூஸ் பண்ணியிருக்க அந்த சிப்பே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாய்ஸ். ஏன்னா மிட்ரேஞ்ச் ஆண்ட்ராய்ட் டேப்லெட்ஸ்னு வரையில் ரெண்டு ரொம்பவே பாப்புலராக இருக்குது. ரெண்டு Samsung tablets, Galaxy Tab S seven F E, Galaxy Tab S nine F E. So இந்த Redmi Pad Proல உள்ள seven S Gen two இந்த ரெண்டு டேப்லெட்ஸில் இருக்கிற ப்ராசஸர்ஸ்க்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஸோ இருக்கிறதுலே பாப்புலரான ரெண்டு டேப்லெட்ஸோட அதே பர்ஃபார்மன்ஸை redmi பாதி ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த டேப்லெட் சைனாவில் ஆயிரத்தி ஐநூறு யுவானுக்கு லான்ச் ஆயிருக்கு. ஸோ கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ரூபாய் இல்லை இரநூறு யூஎஸ் டாலர்ஸ். சரி, இருக்கிறதுலே பாப்புலரான ரெண்டு டேப்லெட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அதோட பாதி விலைக்கு எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் ஏன் புலம்புற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சாம்சங் என்ன பண்ணுறாங்கங்கிறது பிரச்சனை இல்லை, xiaomi என்ன பண்ணுறாங்கங்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா Xiaomiயோட மற்ற டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு Pad six எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதோட ஹையர் குவாலிட்டி டிஸ்பிளே, இன்னும் பெட்டரான ஆக்சசரிஸ், இன்னும் ஈஸியாக யூஸ் பண்ண முடிகிற மாதிரி ஆக்சசரிஸ், ரொம்பவே பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் வெறும் பதினஞ்சு இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ்க்கு. இப்போ ப்ரைஸிங் குளோபலாக போகையில் மாறதான் போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் இந்த பதினஞ்சு இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரான்னு சொல்கிறது Chinese Redmi Pad Pro, Chinese Xiaomi Pad six prices base பண்ணி. ஸோ குளோபலாக ப்ரைஸிங் மாறினாலும் ரெண்டு மாடல்ஸ்குள்ள ப்ரைஸ் இன்க்ரீஸ் ப்ரொபோஷ்னலாக தான் இருக்கும். ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா இது தாறுமாறு வேறு லெவல் டேப்லெட்டாக இல்லை, ஆனால் இந்த செக்மெண்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்கிற சில விஷயங்களுக்கு கரெக்டான நல்ல டேப்லெட்டா எஸ். அப்போ இதை வாங்கலாமா? கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான பதில். இப்போ உங்களுக்கு அந்த twelve point one inch display தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்பவே முக்கியம்னா இது அந்த அளவுக்கு ஒரு மொக்கையான டேப்லெட்லாம் இல்லை, ஓகே வாங்கலாம், பிரச்சனை இல்லை. பட் இல்லை எனக்கு அந்த ஒரு பதினோரு இன்ச் டிஸ்பிளே கிடச்சா போதும், கொஞ்சம் டிஸ்பிளே சைஸ் கம்மியானா பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறையவே ஆல்டர்னேட்டிவ்ஸ் இதோட பெட்டரான வேல்யூ ஃபார் மணியாக இருக்குது. ஸோ எனிவேஸ், வீடியோ ரேப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாசிட்டிவ்ஸ் பார்த்துட்டோம், நெகட்டிவ்ஸ் பார்த்துட்டோம். ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு விஷயம் கேமராஸ். இங்கே ரெண்டு கேமராஸ் இருக்குது, பின்னாடி கிடையாது. பின்னாடி ஒன்று, செல்ஃபி ஒன்று, அதுதான் ரெண்டு கேமராஸ்னு சொல்கிறேன். ரெண்டும் எட்டு மெகா பிக்சல் ஷூட்டர்ஸ். ஆவரேஜான budget tablet கேமராஸ். இதை பற்றி சொல்லிக்கிறதுக்கு பெருசாக இல்லை. அஃப்கோர்ஸ் ரெசல்யூஷன் வச்சே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். வீடியோஸ் டென் எயிட்டி பி தேர்ட்டியில் கேப் ஆகுது. அப்பப்போ குழந்தைங்களையோ இல்லை பெட்ஸையோ ஏதாவது வீடியோ எடுக்கணும்னாலோ இல்லை வீடியோ கான்ஃபரன்ஸ் காலுக்கு ஓகே. ஸோ கைஸ், இதுதான் Redmi Pad Pro. இந்த டேப்லெட் பற்றி என்ன நினைக்கிறீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவில் லான்ச் ஆச்சுன்னா இதை வாங்குறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? உங்கள் தாட்ஸை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Have a nice day. Bye.